地母河、哎，哎耶！的 ஹை ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட கலச்சாரம் காப்பம் யூடியூப் சேனல் இது யாரும் சஸ்கிரேப் பண்ண மாதிரி கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் பண்ணையும் பிரஸ் பண்ணிக்கங்க பெட்டன் பிரஸ் பண்ண ஆள்னு ஃபஸ்ட்லேயே ஒரு ஆப் வரும் அந்த ஆளாக கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனே கொண்ட உங்களுக்கு காட்டும் நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க கண்ட் பண்ணுங்க அப்படியே நல்ல பேருக்கு ஷேர் பண்ணிவிடும்